ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா கடன் தீரணும்னு சொன்னால் தேங்காய் தீபம் எப்படி ஏற்றுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கடன் பிரச்சனைகளால் மன உளைச்சலில் வந்து தவிக்கிறவங்க எந்த தெய்வத்திற்கு என்ன பரிகாரம் செய்கிறதுன்னு சொல்லி யோசிக்க வேண்டாம். எல்லா செல்வங்களுக்கும் வந்து அதிபதியாக இருக்கிறவர்னு சொன்னால் அது மகாலட்சுமி தாயார் தான். பெருமாளுடன் வந்து கூடிய மகாலட்சுமியை வந்து லக்ஷ்மி பெருமாள் என்று கூறுவாங்க. இந்த லக்ஷ்மி பெருமாளுக்கு தேங்காய் தீபம் ஏற்றி வந்தாலே சகல கடன்களும் நிவர்த்தியாகும் என்பது ஐதீகமாக இருக்கிறது. லக்ஷ்மி பெருமாளுக்கு தேங்காய் தீபம் ஏற்றி கடனை அடைப்பது எப்படி என்று சொல்லியும் நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது பரிகாரம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முழுமையாக வந்து உடைக்கப்படாத ஒற்றை கண் தேங்காயை வந்து வாங்கி கொள்ளுங்கள். தேங்காயின் 3 கண்களில் ஒன்று மட்டும்தான் சற்று வந்து ஒரு அகலமாக இருக்கணும். அது வந்து ஒற்றை கண் நல்லெண்ணெய் அல்லது வந்து நெய் திரி, பஞ்சுத்திரி அல்லது தாமரை தண்டு திரி சிறந்ததுன்னு சொல்லப்படுகிறது. மற்றது தீப்பெட்டி. இது இவ்வளோ பொருட்களையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இப்போ வாங்க பரிகாரம் செய்யக்கூடிய முறையை பார்க்கலாம். தேங்காயின் மேலே உள்ள ஒற்றை கண் பகுதியை கவனமாக ஒரு சிறிய ஓட்டை போல வந்து நீங்கள் திறந்து கொள்ளுங்க. தேங்காயை வந்து உடைச்சி விடக்கூடாது. அந்த ஓட்டை வழியாக வந்து தேங்காய்க்குள்ளே இருக்கும் நீரை முழுவதுமாக வெளியேற்றி விடணும். நீர் வெளியேறியதும் தேங்காய்க்குள் நல்லெண்ணெய் அல்லது நெய் நிரப்பணும். திரியை வந்து எண்ணெயில் நனைச்சதுக்கு பிறகு தேங்காயின் ஒற்றை கண் ஓட்டை இருக்கு இல்லையா, அதில் வந்து நீங்கள் வைக்கணும். தேங்காயை ஒரு பச்சரிசி பரப்பிய ஒரு தட்டில் வச்சுட்டு தீபத்தை ஏற்றணும். இந்த தீபத்தை வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமைகளில் மாலை வேளையில் வந்து ஏற்றலாம். அதாவது பார்த்தீங்கன்னா சூரியன் அஸ்தமனமான பிறகு ஏற்றலாம். உங்கள் வீட்டு பூஜை அறையில் அல்லது நீங்கள் வணங்கும் தெய்வத்தின் படத்திற்கு முன்பு இந்த தீபத்தை ஏற்றலாம். லக்ஷ்மி பெருமாள் மட்டுமல்லாமல் பைரவர், துர்க்கை அம்மன் அல்லது விஷ்ணு போன்ற கடன் நிவர்த்திக்குரிய தெய்வங்களுக்கும் வந்து இந்த தீபம் வந்து மிகவும் உகந்தது. தீபத்தை ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா மனதார உங்களின் கடன் தொல்லைகள் நீங்கணும்னு சொல்லி வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு வந்து ஓம் நமோ நாராயணா இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா 108 முறை உச்சரிக்கலாம். அல்லது பார்த்தீங்கன்னு சொன்னால் குபேர மந்திரத்தையும் நீங்கள் 108 முறை சொல்லலாம். தீபம் வந்து முழுவதுமாக எரிஞ்சதுக்கு பிறகு, அணைஞ்சதுக்கு பிறகு தேங்காயை வந்து எடுத்து உள்ளே இருக்கக்கூடிய தேங்காயை நீங்கள் வந்து கொஞ்சம் சாப்பிடலாம். மீதியை வந்து பசுமாட்டிற்கு வந்து கொடுக்கலாம். இப்போ அந்த லக்ஷ்மி குபேர மந்திரம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் I'm சௌம் ஓம் க்ரீம் I'm I'm ஸ்ரீம் ஸ்ரீம் ஓம்.
இந்த மந்திரத்தை தான் நீங்கள் 108 முறை சொல்லணும். தேங்காய் தீபம் ஏற்றும் போது உருவாகும் நேர்மறை ஆற்றல் தீராத பல ஆண்டு கடன் சுமையால் ஏற்படக்கூடிய மன அழுத்தத்தை குறைத்த புதிய வழிகளை வந்து திறக்கும் என்றும் சொல்லலாம். செல்வ வளம் பெருகும் என்றும் நம்பப்படுகிறது. இது மனதை வந்து தூய்மைப்படுத்தும் ஆழ்ந்த ஒரு நம்பிக்கையுடனும் முழுமையான ஒரு பக்தியுடனும் செய்யப்படணும். தலைமுறைகளாக பின்பற்றப்பட்டு வரும் இந்த எளிய சக்தி வாய்ந்த பரிகார முறையாகவும் இருக்கிறதா. மேலும் பலரும் இதன் மூலம் பலன் அடைந்துள்ளதாகவும் நம்புறாங்க. நம்பிக்கையோடு செய்து பாருங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.